அனைவருக்கும் ஒரு தகவல் சார்பாக இனிய வணக்கங்கள் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு இன்று வந்திருக்கக்கூடிய மிக அற்புதமான கார்த்திகை மாதத்துடைய கடைசி சோமவாரம் இந்த ஒரு நாளை நம்ம விட்டுட்டோன்னா இனி நம்ம அடுத்த ஒரு வருஷம் காத்திருக்கணுங்க எல்லா மாதத்துலேயும்தான் சோமவாரம் வரும் திங்கட்கிழமை வரும் ஆனால் இந்த கார்த்திகை மாதத்துள்ள சிவனுக்கு உரிய இந்த சிவனுடைய மாதத்தில் அந்த திங்கட்கிழமையில் நம்ம செய்யக்கூடிய சின்னதான ஒரு தீப வழிபாடோ ஒரு மந்திர உச்சாரணமோ நம்ம பண்ணோன்னா நமக்கு அது கோடி புண்ணியங்கள் தேடி வருங்கிறது ஒரு ஐதீகமாக இருக்கும் அப்படிப்பட்ட இந்த ஒரு நாளில் நம்ம ஏற்றுகின்ற சின்ன ஒரு தீப வழிபாடு நம் உங்களால் விரதம் நிறைய பேர் இருப்பாங்க விரதம் இருந்தாலும் சரி விரதம் நாங்கள் இன்றைக்கி எடுக்கலமா அப்படின்னாலும் பரவாயில்ல நீங்கள் மாலை நேரத்தில் பிரதோஷ நேரத்திலோ இல்லாட்டி சாயங்காலம் ஆஃபீஸ் முடிச்சுட்டு வரவங்க ராத்திரி ஒரு எட்டு மணிக்குள்ளே இந்த ஒரு தீப வழிபாட்டை நீங்கள் செஞ்சு பாருங்கள் நிச்சயமாக நல்லதொரு பலன்கள் உங்கள் வீட்டை தேடி வருங்கிறது ஒரு ஐதீகமாக இருக்குது அப்படிப்பட்ட மிக முக்கியமான ஒரு பதிவு தான் தெரிஞ்சுக்க போகிறோம் பதிவுகள் போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனே உடனே வரும் இப்போ பதிவை பார்க்கலாம் வாரத்தில் எல்லா நாட்களும் தான் நமக்கு வந்து முக்கியமான நாட்கள்னு சொல்கிறோம் வழிபாட்டுக்கு உரிய நாட்கள் ஆனால் இந்த திங்கட்கிழமையில் சிவபெருமானை யார் ஒருத்தங்க வழிபாடு பண்ணுறாங்களோ அதுவும் கார்த்திகை மாதத்தில் நம்ம என்ன வேண்டி வரம் வைக்கிறோமோ நமக்கு ஒரு வேண்டுதல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த திங்கட்கிழமையை நம்ம செலக்ட் பண்ணி அதை சிவனுக்கு உரிய ஒரு தீபமோ வில்வ இலைகளோ சமர்ப்பிச்சுட்டு நம்ம வந்து வேண்டி பாருங்கள் நிச்சயமாக நீங்கள் நம்ம வேண்டுகின்ற விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும் இதற்கு முக்கியமான காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா சந்திர பகவான் சிவபெருமான் கிட்ட தன்னுடைய கிழமையில் அதாவது திங்கட்கிழமையில சிவபெருமானை யார் ஒருத்தங்க முழு மனசோடு அவங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு வரம் வாங்கினாராம் அதனால தான் குறிப்பாக இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய திங்கட்கிழமையில் விரதம் இருந்து நம்ம வழிபாடு செஞ்சாலும் சரி விரதம் இல்லாமல் சின்னதான ஒரு தீப வழிபாடுகளோ ஒரு ஸ்லோகங்களோ நம்ம சொன்னாலும் சரி நம்முடைய வேண்டுதலானது நிச்சயமாக நிறைவேறும்னு சொல்லப்படுது அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த இந்த கார்த்திகை மாதத்துடைய தீப வழிபாடு தான் தெரிஞ்சுக்க போகிறோம் இன்னைக்கு நம்மளுடைய இந்த கார்த்திகை மாதத்துக்கு நம்ம ஏற்கனவே நம்முடைய சேனலில் சொல்லியிருக்கோம் மிக முக்கியமான தானம் என்னன்னு கேட்டிங்கன்னா நெல்லி தானம் இப்போ வந்து உங்களுக்கு இந்த திங்கட்கிழந்த கார்த்திகை மாதம் முடிவதற்குள்ளையாச்சும் நீங்கள் யாருக்காச்சும் ஒரு தெரிந்தவர்களுக்கு நம்முடைய நெல்லிக்காய் வந்து நீங்கள் பெரிய நெல்லிக்காய் கிடைக்கும் பார்த்தீங்களா அது கடையில் நம்ம வாங்கிட்டு தெரிந்தவங்க அக்கம் பக்கமில் கோவிலுக்கு நீங்கள் போகிறீங்க கோவிலில் கூட கிட்ட வச்சுட்டு கூட யாருக்காச்சும் சுமங்கலிகளுக்கு நீங்கள் தானமாக கொடுக்கலாம் கண்டிப்பாக அவங்க வந்து தெரிந்தவர்கள் கண்டிப்பாக இன்னுமே பேசாமல் அப்படி பிரசாதமாக வாங்கி எடுத்துக்குவாங்க இது மாதிரி நம்ம வந்து நெல்லிக்காய் தானம் பண்ணுறதுங்கிறது நமக்கு பலவித தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தியாகும் நம்முடைய கடன் பிரச்சனைகள் தீரும் குடும்பத்தில் நல்ல நல்ல சுப காரியங்கள் நடக்கும் நல்ல ஒரு மகாலட்சுமி யோகமானது குடும்பத்துக்கு வரும் அதே மாதிரி இன்று மாலையில் மறக்காமல் ஏற்றக்கூடிய தீபம் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது வீட்டில் நெல்லிக்காய் இருக்குது அப்படின்னா நிச்சயமாக ஒரே ஒரு நெல்லிக்காயில் அந்த கொட்டை மட்டும் எடுத்துகிட்டு கொஞ்சமாக நெய் விட்டு அந்த பஞ்சத்திரை போட்டு ஒரே ஒரு தீபம் மட்டும் இன்றைக்கி ஏற்றி பாருங்கள் நல்ல ஒரு பலன்கள் நல்ல ஒரு மகாலட்சுமி யோகம் குடும்பத்துக்கு செல்வ யோகம் செல்வாங்க பார்த்தீங்களா அதாவது என்ன கஷ்டப்பட்டாலுமே நமக்கு இல்லைங்கிற அளவுக்கு பணம் ஏதோ ஒரு வழியில் வந்து குடும்பத்துடைய தேவைகள் பூர்த்தியாகணும் நமக்கு அப்படிப்பட்ட அந்த பணம் வரவானது கண்டிப்பாக வரும் அந்த அந்த பண வரவுல வந்து நமக்கு எந்தவித தடையும் இருக்காது அப்படிப்பட்ட அந்த யோகத்தை கொடுக்க கூடியதுதான் நமக்கு அந்த நெல்லி தீபத்துடைய ஒரு ஐதீகம் அதனால இன்னைக்கு மாலையில வாய்ப்பு இருக்கிறவங்க கண்டிப்பாக அந்த நெல்லி தீபத்தை ஏத்துங்க அடுத்தது மிக முக்கியமான ஒரு தீப வழிபாடு என்னான்னு கேட்டிங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் மனசு பிரச்சனையாக இருக்கட்டும் நம்முடைய பணப்பிரச்சனையாக இருக்கட்டும் கடன் பிரச்சனையாக இருக்கட்டும் இந்த பிரச்சனைகளில் உங்களுக்கு என்ன வீட்டில் வாழ்க்கைக்கு நமக்கு தேவையோ அந்த ஒரு வேண்டுதலை மட்டும் நீங்கள் வந்து சாக்ஷாத் சிவபெருமான் கிட்ட வேண்டிட்டு இன்றைய பிரதோஷ நேரத்தில் நாலரை டு ஆறு மணிக்கு இந்த தீபத்தை ஏற்றலாம் அப்படி நாங்கள் இந்த பதிவு தாமதமாக தான் பார்த்தோம் அப்படிங்கிறவங்க இல்லாட்டி ஆஃபீஸ் போயிட்டு வந்தோம்னு பார்த்தோம் நம்ம இந்த பதிவு பார்த்தோம்னா ராத்திரி வரக்கூடிய எட்டு டு ஒம்போது அதாவது சந்திர ஹோரை இந்த சந்திர ஹோரையில் இந்த ஒரு தீபத்தை அதாவது திங்கட்கிழமைக்கு உரிய அந்த ஒரு ஹோரை அந்த நாள் அந்த எட்டு டு ஒம்பது மணிக்கு இந்த தீபம் ஏற்றுறது அவ்வளோ ஒரு விசேஷம் இன்றைக்கி என்ன அதை பண்ணு கேட்டிங்கன்னா ஒரு சின்னதான ஒரு பித்தளை தட்டில் வீட்டில் இருக்கக்கூடிய பச்சரிசி பச்சரிசி நீங்கள் ஒரே ஒரு கைப்பிடி மட்டும் போட்டுக்கோங்க ஏன்னா பச்சரிசிங்கிறது வந்து நமக்கு சந்திர பகவானுக்கு ஒரு உரிய ஒரு தானியம் அது எல்லாருக்குமே தெரியும் அந்த பச்சரிசியை தட்டில் பரப்பிட்டு நம்ம அதற்கு மேலே வைக்கக்கூடிய மிக முக்கியமான பொருள் கோவிலுக்கு போகிறவங்க கண்டிப்பாக நம்ம கோவிலேருந்து நம்ம பக்கத்தில் வந்து வில்வம் சுவாமிக்கு வாங்கி கொடுத்துருப்போம் அந்த வில்வத்தில் ஒரு இலையோ ரெண்டு இலையோ நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடுங்க அந்த வில்வம் உங்கள் கிட்டே இருக்குது அப்படிங்கிறவங்க வில்வ இலை அதாவது பச்சரிசி மேலே ஒரே ஒரு வில்வ இலை மட்டும் வச்சுட்டு ஒரு அகலில் நெய் அல்லது நல்லெண்ணெய் விட்டு ஒரு தீபம் ஏற்றுங்க அப்படி இல்லைம்மா நாங்கள் கிட்ட வில்வம் இல்லை இல்லை பக்கத்துலையும் இல்லை அப்படிங்கிறவங்க உங்கள் வீட்டில் வெற்றிலே இருந்தால் வெற்றிலை எடுத்துக்கலாம் இல்லாட்டி வெறும் பச்சரிசியில் மட்டும் எடுத்துக்கிட்டு அதற்கு மேலே ஒரே ஒரு அகல் மட்டும் போட்டு நீங்கள் ஒரு தீபம் மட்டும் ஏற்றலாம் எதற்காக இந்த ஒரு தீபம் கேட்டிங்கன்னா குடும்பத்துடைய கடன் பிரச்சனைகள் தீரணும் நமக்கு பணப்பிரச்சனைகள் தீரணும் குறிப்பாக மன கஷ்டம் நம்ம குடும்பத்தில் ஒரு சிலருக்கு காசு பணங்கள் நிறைய இருக்கும் ஆனால் மனசுக்குள்ளே ஏதோ ஒரு பிரச்சனைகளானது நம்ம இருந்துகிட்டே இருக்கும் சொல்ல முடியாத ஒரு பிரச்சனைகள் ஏதாவது மனசுக்குள்ள போட்டு ஒன்று மாற்றி ஒன்று மாற்றி போட்டு குழம்பிக்கிட்டே இருப்போம் அப்படியே அந்த மனப்பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய அந்த மனோகாரகன் தான் சந்திர பகவான் அதுவும் இன்னைக்கு திங்கட்கிழமையில் வரக்கூடிய இந்த சந்திர இப்படி நமக்கு என்ன வேண்டி வரம் கேட்குறோமோ அந்த வரத்தை தரக்கூடிய மிக அற்புதமான இந்த ஒரு தீப வழிபாடு அதனால் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் இந்த பணக்கஷ்டமாக இருக்கட்டும் மனக்கஷ்டம் கஷ்டம் அதெல்லாமே நீங்கி செல்வ செழிப்போடு நல்ல நிம்மதியாக குழந்தைகளோட குடும்பமாக சந்தோஷமாக வாழ்வதற்கான மிக அற்புதமான இந்த ஒரு தீப பரிகாரத்தை என்றைக்குமே நீங்கள் தவறவிடக்கூடாதுங்க ரொம்ப எளிமையான ஒரு பரிகார விஷயம்தான் பரிகாரம் கூட கிடையாது நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு பொருட்கள் வச்சு ஒரு தீபம் ஏற்றுறோம் அவ்வளோதான் அதனால் கண்டிப்பாக இந்த ஒரு தீபத்தை உங்கள் வீட்டில் ஏற்றுங்க நிச்சயமாக நல்லபடியாக நிம்மதியாக வாழலாம் இதுக்கு எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வரும் இந்த பச்சரிசி தற்க பிறவை என்ன பண்ணுறதுன்னா அன்றை ராத்திரி ஃபுல்லாக அது அப்படியே இருக்கட்டும் அடுத்த நாள் காலையில் அந்த பச்சரிசி நீங்கள் காக்கோக்கோ புறாக்கோ நீங்கள் வந்து தானமாக வச்சிடலாம் அது புண்ணியத்திலும் பெரிய ஒரு புண்ணியத்தை வந்து நமக்கு சேர்ந்துடும் இன்றைக்கி முழுக்க உங்களால் எவ்வளவு சொல்ல முடியுமோ அவ்வளோ தூரம் ஓம் நம சிவாயை வெறும் நமசிவாயை அப்படிங்கிற அந்த வெறும் ஐந்தழுத்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் சொல்லி பாருங்கள் சொல்ல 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 வாழ்க்கையில் நல்லதே தாங்க நடக்கும் ஏன்னா இந்த இன்றைய நாள் வந்து ரொம்ப ஒரு அற்புதமான நாள் அதனால் இந்த ஒரு எளிய மந்திரங்களும் இந்த ஒரு தீப வழிபாடுகளும் நிச்சயமாக பண்ணுங்கள் குடும்பத்துக்கு நல்லதே நடக்கும் இந்த பதிவானது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம் பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள் அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இப்படி ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம் நன்றி வணக்கம்